தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனர் என்ற பெயரை பெற்றவர்தான் ஷங்கர். தன் ஒவ்வொரு படத்தின் மூலமும் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றவர்தான் ஷங்கர். ஜென்டில்மேன் என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான ஷங்கர் தன் முதல் படத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதைத் தொடர்ந்து காதலன், இந்தியன், ஜீன்ஸ், முதல்வன், அன்னியன், சிவாஜி, எந்திரன் என ஷங்கர் இயக்கத்தில் வெளியான படங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றன. வித்தியாசமான அதே சமயத்தில் மிக பிரம்மாண்டமான கமர்ஷியல் படங்களை எடுத்து தனக்கென தனி பாதையை உருவாக்கினார் ஷங்கர். தமிழில் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் பிரபலமான ஷங்கரின் இயக்கத்தில் சில மாதங்களுக்கு முன்பு இந்தியன் 2 என்ற திரைப்படம் வெளியானது. கமல் மற்றும் ஷங்கரின் காம்போவில் வெளியான இந்தியன் 2 திரைப்படம் கடுமையான விமர்சனங்களை பெற்று தோல்வியை சந்தித்தது. இதன் காரணமாக ஷங்கரை சிலர் கடுமையாக விமர்சித்தார்கள். இந்தியன் 2 படத்திற்கு முன்பு வரை அவர் இயக்கிய அனைத்து படங்களும் மெகா ஹிட் படங்களாகும். அப்படி இருக்கையில் ஒரே ஒரு படம் தோற்றதன் காரணமாக ஷங்கர் போன்ற ஒரு இயக்குனரை இந்த அளவிற்கு விமர்சிக்க வேண்டாம் என்பதுதான் பெரும்பாலான கருத்தாக இருந்தது. இந்நிலையில் ஷங்கர் தற்போது ராம் சரணை வைத்து கேம் சேஞ்சர் என்ற திரைப்படத்தை இயக்கி வருகின்றார். கார்த்திக் சுப்புராஜ் கதையில் ஷங்கர் இயக்கும் இப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகின்றது. நேரடி தெலுங்கு படமாக உருவாகும் இப்படம் தமிழ் உட்பட பல மொழிகளிலும் வெளியாக உள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு கேம் சேஞ்சர் படத்தின் டீசர் வெளியாகி விமர்சனத்திற்கு உண்டானது. இந்த டீசரை பார்த்த பலரும் ஷங்கர் தற்போதைய ட்ரெண்டிங்கில் இல்லை, அவரது ப்ரைமை கடந்துவிட்டார் என்றெல்லாம் சிலர் விமர்சித்தார்கள். ஆனால் அதெல்லாம் இல்லை, அவர் கண்டிப்பாக கேம் சேஞ்சர் படத்தின் மூலம் கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பார் என பிரபல தெலுங்கு நடிகர் ஸ்ரீகாந்த் கூறியிருக்கின்றார். தெலுங்கில் பிரபலமான நடிகரான ஸ்ரீகாந்த் தமிழில் விஜயின் வாரிசு படத்திலும் நடித்துள்ளார். இதைத் தொடர்ந்து கேம் சேஞ்சர் படத்திலும் ஸ்ரீகாந்த் நடித்துள்ளார். சமீபத்தில் கேம் சேஞ்சர் படத்தை பற்றி ஸ்ரீகாந்த் பேசுகையில், கேம் சேஞ்சர் படம் அருமையாக வந்துள்ளது. ஷங்கரின் முந்தைய படம் சரியாக போகவில்லை என்றாலும் கேம் சேஞ்சர் படத்தின் மூலம் கண்டிப்பாக ஷங்கர் கம்பேக் கொடுப்பார். இப்படத்தின் மீது எனக்கு அதீத நம்பிக்கை உள்ளது. இப்படத்தில் அனைத்து விதமான கமர்ஷியல் அம்சங்களும் உள்ளது. அது மட்டுமில்லாமல் படத்தில் பல திருப்பங்களும் உள்ளது என்றார். இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக இருக்கும் கேம் சேஞ்சர் படத்திற்கு எதிர்பார்ப்பு மிகவும் குறைவாகவே உள்ளது. இருப்பினும் கேம் சேஞ்சர் படம் ரசிகர்களை ஈர்த்து மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஷங்கர் கம்பேக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவரது ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஷங்கர் சண்முகம் ஒரு இந்திய திரைப்பட தயாரிப்பாளர். இந்திய சினிமா வரலாற்றில் சிறந்த திரைப்பட தயாரிப்பாளர்களில் ஒருவராக உள்ளார். கடந்த 1993 தமிழ் சினிமாவில் தனது வாழ்க்கையை தொடங்கிய ஷங்கர் தனது back to back super hit படங்களால் புகழ்பெற்றார். அவரது விடாமுயற்சியால் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் மற்றும் புதுமையான இயக்குநர்களில் ஷங்கரும் ஒருவராக இருந்தார். ஷங்கர் கடந்த 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் முத்துலட்சுமி மற்றும் சண்முகம் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமோ படிப்பதற்காக இந்தியாவின் சென்னை சென்ட்ரல் பாலிடெக்னிக் கல்லூரியில் சேர்ந்தார். சிறு வயதிலிருந்தே சங்கர் திரைப்படங்களில் பணியாற்ற விரும்பினார். மேலும் அவரது திறமையை பிரபல திரைக்கதை எழுத்தாளர் எஸ். ஏ. சந்திரசேகர் தற்செயலாக சங்கர் மற்றும் அவரது குழுவை மேடை நிகழ்ச்சிகளில் பார்த்தார். அவர் ஒரு நடிகராக விரும்பினாலும் அதற்கு பதிலாக இயக்குநராக தேர்வு செய்தார். சங்கர் எஸ். ஏ. சந்திரசேகர், பவித்ரன் போன்ற இயக்குநர்களிடம் உதவியாளராக தனது திரையுலக வாழ்க்கையை தொடங்கினார். எஸ். ஏ. சந்திரசேகரிடம் உதவியாளராக பிரபல நடிகர் ராஜேஷ் கண்ணா தயாரித்த ஜெய் சிவசங்கர் அவரது முதல் படமாக அமைந்தது. இயக்குனர் சங்கர் சிறந்த 10 திரைப்படங்கள்: ஜென்டில்மேன் 1993, காதலன் 1994, இந்தியன் 1996, ஜீன்ஸ் 1998, முதல்வன் 1999, அந்நியன் 2005, சிவாஜி, எந்திரன் I 2.0. இதனைத் தொடர்ந்து தற்போது இயக்கி வரும் இந்தியன் 3 திரைப்படம் கூடிய விரைவில் வெளியாகுள்ளது. இவருக்கு ஈஸ்வரி என்ற மனைவி மற்றும் அஜய் சங்கர், அதிதி சங்கர் ஆகிய 2 மகள்கள் உள்ளனர். 6 தேசிய திரைப்பட விருதுகள், 9 பிலிம்பேர் விருதுகள், 3 விஜய் விருதுகள், CNN IBN Indian of the year in entertainment விருது ஆகிய விருதுகளை பெற்றுள்ளார். தொழில்நுட்ப அருமை மற்றும் பிரம்மாண்டமான காட்சிகள், அதிரடியான சமூக மாற்ற கருத்துக்களை வெளிப்படுத்தும் திரைக்கதை மற்றும் முன்னணி நடிகர்களுடன் வெற்றிகரமான படங்களை உருவாக்குதல் போன்ற சிறப்பம்சங்களை பெற்றுள்ளார். இவருடைய திரைப்படங்கள் பொதுவாக சமூக பிரச்சனைகளை மையமாக கொண்டிருக்கிறது. அதில் நகைச்சுவை, அதிரடி மற்றும் காதல் போன்ற அம்சங்களையும் சேர்த்து பார்வையாளர்களை கவரும் வகையில் படங்களை இயக்கி வருகின்றார். சங்கர் படம் என்றாலே அதில் புதிய தொழில்நுட்பங்களை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே இவருடைய படங்களுக்கு இசையமைப்பாளர்கள் என்றால் மிகவும் புகழ் பெற்றவர்களாகவே உள்ளனர். சங்கர் படத்தில் திறமை வாய்ந்த முன்னணி நடிகை மற்றும் நடிகர்கள் தான் நடிப்பார்கள் என்ற கருத்து பரவலாக உள்ளது. இயக்குனர் சங்கர் 17 திரைப்படங்களை இயக்கியுள்ள நிலையில் ஜென்டில்மேன் திரைப்படம் வணிக ரீதியாக தோல்வியை சந்தித்தது. அதனைத் தொடர்ந்து இந்தியன் 2 திரைப்படம் கடந்த 2022ஆம் ஆண்டு எடுக்க திட்டமிட்ட நிலையில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டது. தோல்வியடைந்த படங்களில் இருந்துதான் பார்வையாளர்களின் ரசனை மற்றும் தயாரிப்பு திட்டமிடல் போன்றவற்றை கற்றுக்கொண்டு அடுத்தடுத்த வெற்றி திரைப்படங்களை கொடுத்து வருகின்றார். ஜென்டில்மேன் படத்தின் கதை பார்வையாளர்களிடம் சென்று சேராததால் அந்த படம் தோல்வி அடைந்ததாக கருதப்படுகின்றது. சிவாஜி, அந்நியன், ஜீன்ஸ், இந்தியன் போன்ற திரைப்படங்கள் வெற்றியடைந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.